வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தொடர்பில் ஐநாவில் பிரேரணை நிறைவேற்றம். மஹிந்தவுக்கு பாதுகாப்பு கோரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. தையிட்டிக்கு எதிராக கவன ஈர்ப்பு போராட்டம். கம்பளையில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் பலி. தெமட்டகொடையில் பாழடைந்த வீட்டில் ஆயுதங்கள் மீட்பு. தெஹிவளை மிருகக்காட்சி சாலையில் 32 புறாக்கள் திருட்டு. இலங்கையில் திருமணம் செய்து கொள்வோரின் எண்ணிக்கையில் மாற்றம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தொடர்பாக ஐநா மனித உரிமை பேரவையில் இறுதியாக இன்று 6ஆம் தேதி திங்கட்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டது. ஏற்கனவே கடந்த மாத ஆரம்பத்தில் இந்த பிரேரணையின் முதலாவது வரைவு சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் அதில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டன. அந்த வகையில் திருத்தப்பட்ட இறுதி வரைவு இன்று சமர்ப்பிக்கப்பட்டு இன்றைய தினம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கை மீதான மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் அலுவலகத்தின் அதிகாரத்தை நீடிக்கும் தீர்மானத்துக்கு அதனை இன்று முன்வைத்த பிரதான 5 நாடுகளுக்கு மேலாக மேலும் 22 நாடுகள் இணை அனுசரணை வழங்கியிருந்தன. பிரித்தானியாவின் தலைமையில் கனடா, மாலாவி, மொண்டினிக்ரோ மற்றும் வட மசிடோனியா ஆகிய இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்ட இந்த புதிய பிரேரணையின் முதலாவது வரைவு கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வெளியிடப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு செயலாளர் மற்றும் போலீஸ் மா அதிபருடன் அடுத்த வாரம் சந்திப்பொன்றினை நடத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முடிவு செய்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு பணியாளர்கள் பயன்படுத்தும் அனைத்து வாகனங்களையும் அரசாங்கம் கையகப்படுத்தியுள்ளதால் அவருக்கு பாதுகாப்பு வழங்குவதில் கடுமையான சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள குண்டு துளைக்காத வாகனம் மற்றும் 2 வாகனங்கள் அரசாங்கத்தின் அறிவிப்பின்படி மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாதுகாப்பு பணியாளர்களிடம் தற்போது பயணிக்க ஒரு வாகனம் கூட இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வலிகாமம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் குறித்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியும் அதை அங்கிருந்து அகற்றுமாறு கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துக்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இன்றும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டு கைகளில் கருப்பு கொடிகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டீபன், பொதுமக்கள் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தையிட்டியில் அமைந்துள்ள விகாரை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கம்பளையில் தொழுவ விகாரை ஒன்றின் முன் நடந்த வீதி விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக கம்பளை போலீசார் தெரிவித்தனர். வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பலர் மீது மோட்டார் வாகனம் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டது.
விபத்து நடந்த நேரத்தில் ஓட்டுநர் பயிற்சி பெற்று வந்த ஒரு பெண் அந்த வாகனத்தை ஓடிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். வேகமாக வந்த மோட்டார் வாகனம் லொரியை முந்திச் செல்ல முற்பட்ட போது பிரேக்கை பிடித்ததாக நினைத்து எக்ஸலேட்டரை அமர்த்தியதால் மோட்டார் வாகனம் வேகமாக சென்று வீதியில் பயணித்தவர்களை மோதி தள்ளியுள்ளது. விகாரைக்கு சென்று வீடு திரும்பியவர்களை இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தெமட்டகொட பேஸ்லைன் வீதியில் கலனிவெளி ரயில் மார்க்கத்துக்கு அருகில் உள்ள பாலடைந்த வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல ஆயுதங்களை பம்பலப்பிட்டி குற்றவியல் பணியகம் கண்டுபிடித்துள்ளது. அங்கிருந்து 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் பயன்படுத்தப்படும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட துப்பாக்கி ஒன்றும் 2 தோட்டாக்கள் மற்றும் T56 ரக மெகசின் ஒன்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். பொரள வனாத்த பகுதியில் செயற்படும் 2 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களான வனாத்தமுல்ல துமிந்த மற்றும் சதுக்கி தரப்பினருக்கிடையில் இடம்பெற்று வரும் மோதலின் காரணமாக எவரேனும் ஒருவரை கொலை செய்வதற்காகவே இந்த ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பொரள வனாத்தமுல்ல பகுதியில் இந்த குழுக்களுக்கிடையில் கடந்த காலங்களில் பல கொலைகள் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெகிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் இருந்து 32 புறாக்கள் திருடப்பட்டுள்ளதாக அதன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தெகிவளை போலீசில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக அதன் பிரதிப்பணிப்பாளர் கேமந்த சமரசேகர தெரிவித்தார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அல்லது சனிக்கிழமை அதிகாலை இந்த பறவைகள் திருடப்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாக அவர் குறிப்பிட்டார். பறவைகள் வைக்கப்பட்டிருந்த கூண்டை உடைத்து புறாக்கள் திருடப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வழக்கு பொருட்களாக தெகிவளை மிருகக்காட்சி சாலையில் புறாக்கள் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக ஒழுக்காற்று நடவடிக்கையாக மிருகக்காட்சி சாலையில் பறவைகள் வைக்கப்பட்டிருந்த பிரிவின் பொறுப்பதிகாரியை இடைநீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதிப்பணிப்பாளர் கேமந்த சமரசேகர தெரிவித்தார். இருப்பினும் இந்த திருட்டில் ஈடுபட்ட நபர் அல்லது திருடப்பட்ட புறாக்கள் குறித்து இதுவரை எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என தெகிவளை போலீசார் தெரிவித்தனர். இந்த விடயம் குறித்து தெகிவளை போலீசாரும் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அஞ்சல் ஊழியர்கள் முறைகேடாக மேலதிக கொடுப்பனவை பெற்றுக் கொண்டுள்ளதாக தபால் மா அதிபர் வெளியிட்ட கருத்துக்கு கடும் அதிருப்தி தெரிவிப்பதாக தபால் தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அதன்படி தபால் மா அதிபர் தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்வரும் 9ஆம் தேதி கருப்பு பட்டி அணிந்து பணிக்கு வருவோம் என தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் GGC Niroshana தெரிவித்தார். இதனிடையே எந்தவொரு விசாரணையுமின்றி தபால் மா அதிபரால் பணியாளர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை கடுமையாக எதிர்ப்பதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை ஒருங்கிணைப்பாளர் சிந்தக்க பண்டார தெரிவித்தார். பெல்லன்வில ரஜமக விகாரையில் இருந்த 76 வயதுடைய மெனிகா என்ற யானை இன்று மதியம் உயிரிழந்தது. வரலாற்று சிறப்புமிக்க பெல்லன்வில ரஜமக விகாரையின் பெரகரா ஊர்வலத்தில் மெனிகா என்ற யானை பல ஆண்டுகளாக பங்கேற்று வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முட்டையின் விலை குறைவடைந்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு வெள்ளை முட்டை 28 ரூபாவுக்கும் சிவப்பு முட்டை 30 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
2020 ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2024 ஆண்டில் நாட்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை 80,945 குறைவடைந்துள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2024 ஆண்டில் அதிக பிறப்புகள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. அதே சமயம் மிக குறைந்த பிறப்புகள் முல்லைத்தீவு பகுதியில் பதிவாகியுள்ளன. 2020 ஆண்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை 3,01,706ஆகவும் 2024 ஆண்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை 2,20,761ஆகவும் இருந்தது. 21ஆம் ஆண்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை 2,84,848ஆகவும் 2022இல் 2,75,321ஆகவும் 2023இல் 2,47,900ஆகவும் பதிவாகியது. இதற்கமைய பதிவுகளின்படி 2021 முதல் 2024 வரை இறப்புகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. அதன்படி 2020இல் இறப்புகளின் எண்ணிக்கை 1,32,371ஆகவும் 2021இல் 1,63,936ஆகவும் 2022இல் 1,79,792ஆகவும் 2023இல் 1,81,239ஆகவும் 2024இல் 1,71,194ஆகவும் இருந்துள்ளது. இந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் 2023உடன் ஒப்பிடும்போது 2024இல் திருமணம் செய்து கொள்வோரின் எண்ணிக்கை 12,066ஆக குறைவடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.